முக்கியமான விஷயத்த பேசணும் சார். இன்னைக்கு தமிழக அரசியல்ல ரொம்ப பரபரப்பா பேசக்கூடியது வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல்.
எஸ்
சோ அது வந்து அவர் வந்து திமுகனுடைய ஒரு பொறுப்புல இருந்திருக்கிறாரு. இப்போ வந்து அவரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. நீங்க நிறைய டிவி டிபேட்ல தொடர்ந்து கலந்துக்கக்கூடிய ஒருத்தர். ஆனா இந்த விஷயத்தை பத்தி எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீமும் பேசல, டிபேட் பண்ணல. நான் கூட சன் டிவி நியூஸ் பார்த்தேன், அந்த கைதான அன்னைக்கு ஈவினிங் நியூஸ். அதுல வந்து ஒரு செய்தி துணுக்காக கூட இவர் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்றத சொல்லல. சோ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறது சார்?
சார், இந்த போதைப் பொருள் வரும்போது, இந்த போதைப் பொருள் கடத்தல் இதை பற்றி வரும்பொழுது என்னை என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம், இது அரசியல் கட்சியை தாண்டி ஒரு சமூக பிரச்சனையாக தான் நான் பார்க்கிறேன். என்ன இந்த சமூக பிரச்சனையா பார்க்கும்போது இதுல வந்து அரசியல் கலங்காம இருக்க முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு கட்சி வந்து இங்க வந்து ஒரு அதுக்கு வந்து ஆதரவா இருந்திருக்கு, ஆர் ஒரு சப்போர்ட்டிவா டேர்ன் அ பிளைண்ட் ஐனா சொல்லலாம். நான் வந்து ஆதரவா இருக்குன்னு சொல்றதை விட அது நடப்பது அப்படியே ஒரு கண்டுங்காணாமல் இருந்திருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக தமிழக அரசாங்கம் இருப்பது ரொம்ப ரொம்பவும் வருத்தத்தோட சொல்றேன். ஏன்னா இளைஞர்களுடைய சமுதாயமே சீரழியும் சார். இதுல கஞ்சா இதெல்லாம் கொக்கெயின், ஹெராயின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பல்கா தான் கடத்த முடியும். நீங்க வந்து சும்மா அரை கிராம் முக்கால் கிராம்லாம் கடத்தவே முடியாது. ஏன்னா அதனுடைய இதுவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு I think இருபது கிலோ வரைக்கும் வச்சிருந்தாதான் அது அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கமர்ஷியல் குவான்டிட்டின்ற ஒரு டெஃபினிஷன் நம்ம நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் இதுல இருக்கு. எது ரொம்ப ஒரி அது அண்ட் பிளஸ் அதெல்லாம் வந்து அடிச்சாங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல்லு வரும், தூக்கம் உங்களுக்கு தூக்கம் வரும், நீங்க வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாத மாதிரி இருப்பீங்க. ஓரளவுக்கு மக்களுக்கு தெரியும், நீங்க அதை அப்படியே அப்படியே கண்ணு சொருகி இருக்கும். இதெல்லாம் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் நிஜமாவே பதப்பதைக்குது. அதை பத்தி படிக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி எங்க போகுது நம்ம. எனக்கு குழந்தைகள் இருக்காங்க, என் அந்த வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு த்ரில்லிங்காக எடுக்கக்கூடியது. இந்த மெத்தா எஃபிட்டாமைனோ இல்லை எல்டிஇ போன்ற சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த எல்டிஇ போன்றதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாம்ப் சைஸ்ல கடத்திட்டு வந்துடலாம். ஏன்னா point G one milligram point zero one milligram point one milligram is a commercial quantity. சும்மா நெகை கணுவில் நகத்துக்கு நடுவில் வச்சிருக்கிற அளவுக்கு கமர்ஷியல் குவான்டிட்டி அதை எடுத்து நக்கிட்டு நீங்கள் உள்ள வா வாய் உள்ள போயிடுச்சுன்னா உங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் எஃபெக்டிவ் இருக்கு. ஆனால் போதை அடிச்ச மாதிரியே இருக்காது. பட் இது வந்து எல்லாம் என்னன்னா உங்களுக்கு உங்களுடைய மைண்ட் ஆல்டரிங் ட்ரக்ஸ். ஸோ இதை கொடுத்து பழக்கப்படுத்தி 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 அதை வந்து உங்களுடைய மைண்டையே ஆல்டர் பண்ணக்கூடிய இடம் இருக்கு. நீங்க அந்த இது கேரளா ஃபைல்ஸ் பார்த்தீங்களான்னு தெரியல, நான் இப்பதான் சமீபத்தில் பார்த்தேன். பதப்பதிக்குது.
Because அதுல அந்த மைண்ட் ஆல்டரிங் ட்ரக்ஸை கொடுத்து தான் இவங்களை அந்த கன்வர்ஷன் பண்ணி ஐசிஸ்க்கு சாதகமாக உங்களை வந்து சிரியாவுக்கு அனுப்பின விதமாலாம் அதெல்லாம் பார்க்கக்கூடியது வந்து இதெல்லாம் வந்து உண்மை நிகழ்ச்சியை தான் படமாக்கியிருக்காங்க. ஐ உடன் சே that இதெல்லாம் அப்படியே கற்பனை க கதையும் கிடையாது, உண்மை நிகழ்ச்சியை தான் படமாக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ஆஸ் அ பேரண்ட் எனக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு என்னன்னா ஒரு பயத்தை ஏற்படுத்து. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சி என்பது அந்த அந்த சமூக பிரச்சனையை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இதில் அரசியல் பண்ணக்கூடாது. ஆஹ் குஜராத் வழியா தானே எல்லாம் வருது. யோ, இங்க விற்கிறதுக்கு நீ என்ன தடை பண்ண? இதுதான் முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிற்பாடு கஞ்சா புழக்கமும் போதைப் பொருள் புழக்கமும் Tamil Nadu டில் அதிக அளவு ஆயிருக்கு அப்படி என்பதில் ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. இங்க பிடிபட்ட குவான்டிட்டிகளும் பெரிய அளவுல கிடையாது. வேறாஸ் நீங்க வந்து குஜராத் கிட்ட பிடிப்பட்டதெல்லாம் தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோஸ் ஒர்த்தை வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போ தேவர் போலீசிங் it. Okay, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல ஒரு குஜராத் அந்த இதுல கோஸ்ட் கார்டு வந்து பிடிச்சிருக்கிறதுல பாத்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட ஒரு போதைப் பொருட்கள் வந்து Tamil Nadu டிலேருந்து வந்து ஒரு ஷிப் வந்து மாத்துறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு தெரிய வந்தது. அப்போ Tamil Nadu is become a hub of drugs அப்படின்னு வரும்போது இது நிஜமாவே வந்து ஒரு இன்னும் நிலைக்குலையை தான் செய்யுது. அதுல பாத்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் அயலகணியினுடைய நிர்வாகியாக திமுகலும் ரெண்டாயிரத்தி பதினேழுல குற்றம் சாட்டப்பட்டு அவர் அதுல இருந்து விடுவிச்சு வந்தாரு. இதுக்கு உடனே திமுக தரப்புல என்ன ஒரு ட்வீட் பண்றாங்கன்னா, பால் கனகராஜ் பாஜகவை சேர்ந்தவர் தான் அவரை விடுவிச்சு கொண்டு வந்தாரு. சார், அதனால வக்கீலுங்க, அவன் பாஜக சார்ந்தவர் சாராதவர்னு விட்டுருவோம், இப்போதைக்கு அது வேண்டாம். ஓகே, அதனால் வக்கீல் ஒரு வக்கீலா அவர் வந்து போய் தன்னுடைய க இதுக்காக ஆஜராயிருக்கார். இது வந்து ஒரு சட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கேஸ் எல்லாமே வந்து கோர்ட் நிர்மாணிக்க ஒரு வக்கீலை வந்து அப்பாயிண்ட் பண்ணி தான் பண்ணணுமே தவிர காசை வாங்கிட்டு யாருமே இவங்களுக்கு அப்பியர் ஆக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம். அது எந்த வக்கீலும் செய்வாங்களான்னு தெரியாது. பட் ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் இதனுடைய சின் மணியினுடைய ட்ரீல் வந்து இப்பொழுதுக்கு நமக்கு கிடைத்த தகவல் பல அரசியல்வாதிகள் இன்க்ளூடிங் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி அவங்க வீட்டுக்கிட்ட வருது. ஏன்னா அவர் வந்து அந்த மங்கை படத்தை நான் வந்து இந்த மாதிரி இந்த போதைப் பொருள் விற்று தான் எடுத்திருக்கேன்னு சொல்லி சொன்னதாக நேற்று செய்தி வந்திருக்கு.
இல்ல, என்னுடைய அடுத்த கேள்வியும் அதான் இருந்தது. அது நீங்க அதை எடுத்ததுனால அதை கேட்டுடுறேன் நான். ஏன்னா இந்த கைதை தொடர்பு படுத்தி பாத்தீங்கன்னா dmk வை பத்தி சொல்றாங்க, நிறைய சினி இண்டஸ்ட்ரியை பத்தி சொல்றாங்க, அப்புறம் வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல இன்வால்வ் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து எந்த மாதிரியான பாதிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுகக்கு ஏற்படுத்தும் சார்?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஒரு செய்திகளே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு என்னன்னா, இப்ப என்ன போன்றவர்கள், நான் வந்து ஓகே நான் என்ன வேணா நீங்க பாஜக ஆதரவாளன்னு சொல்லிட்டு போயிடலாம். இந்த மாதிரி திமுக ஆதரவாளராக இருக்கக்கூடிய பல பெற்றோர்களுக்கு என்னன்னா, பயம் வர ஆரம்பிக்குது. இவங்களை நம்ம வளர்த்து விட்டோம்னா நம்ம சந்ததியே இல்லாம போயிடுன்ற ஒரு பயம் வருது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி இந்த கேஸ் எதுவும் பெரிய அளவுல கைதுகளுக்கு போகாது என்பது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா அப்படி போனால் உடனே என்ன பண்ணுவாங்க, பொலிட்டிக்கல் வெண்டேட்டான்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் modi அரசாங்கம் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ வந்து இது அது மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் சரி மிகப்பெரிய ஸ்ட்ராங்காக இதில் வேலை செய்யணும். ஏன்னா இது வந்து ஒரு சமூகத்துக்கு உண்டான கேடு. It is a social menace. இதுல எந்த ஒரு காம்ப்ரமைஸும் செய்யக்கூடாது என்பது என்னுடைய அபிப்பிராயம். செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. I hope that இந்த நம்பிக்கையை வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒரு அப்ஹோல்டு பண்ணுன்ற ஒரு நம்பிக்கையோட தான் நான் இதை பேசிட்டு இருக்கேன். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து போதை பொருள் கடத்தினார், இல்லைன்னா அவங்க மனைவி வந்து போதைப் பொருள் கடத்தினார்ன்ற அளவுக்கு அவங்க மேல கேஸ் வராது. ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இந்த மணி ட்ரெயில் உங்களுக்கு வந்தது, இதுல இருந்து உங்களுக்கு பங்கு வந்ததா என்றதை பேச. ஏன்னா இவர் நேற்றுக்கு என்ன சொல்லிருக்க, ஏழு லட்சம் ரூபாய் நான் உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு செய்தி வந்தது. ஏழு லட்சம் பெரிய விஷயமான்ட்டு நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். எப்போதுமே உங்களுக்கு வந்து லஞ்ச ஒழிப்பு துறையாகட்டும் எதுவுமே ஒன்றரை லட்சம் கோடி அடிச்சிட்டாங்கன்னா கேஸ் போட மாட்டாங்க, ஒன்றரை கோடி அடிச்சான்னு கேஸ் போடுவாங்க. ஏன்னா அந்த ஒன்றரை கோடியை ப்ரூவ் பண்றது ஈஸி. நீங்க அதுக்கு பெரிய அமௌண்ட்டுக்கு நீங்க போனீங்கன்னா என்ன ஆகும், அதுல ஒரு பத்து லட்ச ரூபா உங்களால ப்ரூவ் பண்ண முடியலன்னா கூட கேஸ் நீர்த்து போயிடும். ஸோ அதனால இவங்க வந்து ஒரு ஆயிரம் கோடி அடிச்சதுக்கு உண்டான ப்ரூஃப் இருந்தாலும் ஒரு ஒன்றரை கோடி இரண்டு கோடிக்கு தான். ஏன்னா தண்டனை எல்லாத்துக்கும் ஒன்று தான், ஒரு கோடிக்கும் அதே தண்டனை தான், ஆயிரம் கோடிக்கும் அதே தண்டனை தான். அப்படின்னு போது தண்டனைக்காக வந்து அந்த ரொம்ப லோவர் வேல்யூ தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்ப அந்த ஏழு லட்சம் என்பதே வந்து இவர் எதற்காக கொடுத்தார், இந்த கணக்கெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருப்பாங்க. சினிமா துறையை சார்ந்தவர்கள் பலர் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னும் போது இன்டைரக்டா இன்வால்வ் ஆயிருக்காங்கன்ற அளவுக்கு தான் ப்ரூவ் ஆகும். பட் ஆனால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் அங்க வந்து நிற்கும். போதைப் பொருள் கடத்துவதற்கு இவர்கள் உதவினார்கள் என்ற மாதிரி ஒரு வராது. ஆனா அந்த போதைப் பொருள் பணத்தை வந்து அவங்க வந்து கையாண்டு இருக்காங்க அப்படிங்கிற இடத்துல தான் வரும். இது திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய தர்ம சங்கடம். அதனாலதான் திமுக என்ன பண்ணாங்க, அவர்களுடைய பைலாலேயே இல்லாத ஒரு டெசிஷன் எடுத்தாங்க. ஜென்ரலா திமுக பைலா படி யாராவது மேலேயா குத்தம் வந்ததுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அவர்களை தற்காலிகமாக நீக்கம் செய்து அவர்கள்ட்டேந்து வந்து ஒரு விளக்கத்தை வாங்கி அதுக்கப்புறம் முடிவு எடுப்பாங்க. இதுல வந்து விளக்கம் விளக்கம் நேரா அவர் பேர் அடிப்பட்டவுடனே அவரை வந்து திமுக கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்க. திருமாவளவனுக்கு அந்த இது இல்லை. அது ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு ப்ரெஷர் பில்டப் ஆன உடனே தான் அவரை வந்து கட்சியை விட்டு அவருடைய அந்த சாதிக் பட் அது ஜாஃபர் சாதிக் பிரதர்னுடைய பிரதரோ அவனுடைய கூட்டாளி அவர் வந்து திருமாவளவன் கட்சியிலேருந்து எடுத்தார். இப்ப திருமாவளவனுக்கு விசிகாவுக்கும் சரி பா திமுகவும் சரி இதுல வந்து போதைப் பொருட்கள் கடத்துவதற்கு உதவி செய்தார்கள்ன்றது இல்லைன்னா கூட அந்த அரசியல் செய்வதற்கு அந்த பணம் வந்தது அப்படின்னு வரும்போது அவர்கள் அனைவருமே இந்த நெட்டுக்குள்ள வருவாங்க, வரணும். இதை வந்து ஒரு பெரிய அளவுல வந்து நிறுத்த வேணும் என்பது என்னுடைய ஆசை. ஏன்னா இது வந்து ஒரு சோசியல் மெனேஸ். இது ஒரு ஒரு குழந்தைகளின் தகப்பன் என்ற முறையில், ஒரு வருங்கால சந்ததிகள் என்பது முறையில் அவர்கள் காபந்து பண்ண வேண்டும் என்பது முறையில் இது கண்டிப்பாக பண்ண வேண்டும். மத்திய அரசாங்கத்துக்கு எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் ஜாஸ்தி வரும், இது இன்டர்நேஷனல் ப்ரெஷர் ஜாஸ்தி வரும். ஏன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா போன்ற நாடுகளுக்கு கடத்தி இருக்காங்க. வேற எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போயிருக்குன்னு கூட தெரியல. அப்படி இருக்கும்போது மற்ற நாடுகள்லேருந்து ஒரு இந்த கேஸை, இந்த நெட்வொர்க்கை உடைப்பதற்கும் தடுப்பதற்கும் உண்டான நிர்பந்தம் அரசாங்கத்துக்கு மேல வரும். அதை செய்யணும்னா அவர்கள் வந்து ஆட்களை பிடித்தே ஆக வேண்டும்.
இல்ல, நிச்சயமா வந்து அரசாங்கம் இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குறோம்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அதை வந்து இந்த விஷயத்துல வந்து காமிக்கணும். அதுதான் ஒவ்வொரு பெற்றோரினுடைய எதிர்பார்ப்பும். ஏன்னா அதெல்லாம் படிக்கும்போது நீங்க சொன்னது மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம்.